விண்ணரசரின் எக்காலதுனில உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நம்மள நிறைய பேர் நல்ல உள்ளம் கொண்டவர்களா, பிறருக்கு நல்லது செய்கிறவங்களா இருக்கோம். அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். பட் இந்த தர்மத்தின் பேர்ல நாம செய்யற அதர்மமான சில காரியங்களை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். முதல் காரியம், நல்லது செய், உனக்கு நல்லது நடக்கும். இல்லாதவனுக்கு நீ கொடுத்தா தேவன் அபரீதமான ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுப்பார்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதையே தான் வேதமும் சொல்லுது, இல்லைன்னு சொல்லலை. பட் நல்லது செய்யறதுனால நமக்கு வரப்போற ஆசீர்வாதத்தை அண்ட் பெனிஃபிட்ஸை ஃபோக்கஸ் பண்ணி நாம் செய்கிற நல்ல காரியங்கள் எதுவும் தர்மத்தின் லிஸ்டில் வராது. ஐ மீன் டு சே, என்ன ஆண்டவர் ஆசிர்வதிப்பாருன்னு நினச்சி நாம் தர்மம் பண்ணுறப்போ நாம் செல்ஃபிஷாக நமக்கு வரப்போகிற ஆசிர்வாதத்தை ஃபோக்கஸ் பண்ணித்தான் நன்மை செய்கிறோமே தவிர ஆப்போசிட்டில் இருக்க அவன் நல்லா இருக்கணும்னு நினச்சி செய்கிறது இல்லை. மனசில் செல்ஃபிஷான தாட்ஸோட நாம் செய்கிற தர்மம் எதுவும் தர்மம் இல்லை. நல்லது செய், பலனை எதிர்பார்க்காத, இதுதான் ரைட். அவனும் நம்மளை போல நல்லா வாழணும்னு நினைச்சு தான் நாம அவனுக்கு உதவணும். என்னை பொறுத்தவரை இல்லாதவனை தேவன் படைச்சது எதுக்கு அப்படின்னா, ஆசீர்வாதத்தை பெற்று நல்லா இருக்கிற நானும் நீங்களும் சேர்ந்து அவனை நம்மளை போலவே இருக்கிறவனா மாத்திருவோம்ன்ற நம்பிக்கையில தான். இதைத்தான் வேதமும் சொல்லுது. ரெண்டு வஸ்திரம் இருந்தா ஒன்ன இல்லாதவனுக்கு கொடு அப்படின்னு. That means உனக்குன்னு ரெண்டு வச்சிருந்தா அதுல ஒன்று எடுத்து இல்லாதவனுக்கு கொடுன்னு சொல்லியிருக்கு. உனக்கு போக மிச்சம் இருக்கிறத இன்னொருத்தனுக்கு கொடுன்னு சொல்லலை. உன்கிட்ட இருக்கிற ரெண்டுன்னா நமக்குன்னு நாம வச்சிருக்கிற பொருள். அப்படி வச்சிருக்கிற பொருள் எப்படியும் தி பெஸ்டாக தான் இருக்கும். இப்படி நாம வச்சிருக்க பெஸ்டில் ஒன்றை எடுத்து இல்லாதவனுக்கு கொடு. அப்படி கொடுக்கறதால அவனும் உன்னை போல மாறுவான் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. இது தாங்க உண்மையான தர்மம்.
பட் நானும் நீங்களும் தேவைக்கு போக மிச்சம் இருந்தா தான் அடுத்தவனுக்கே கொடுப்போம் இல்லையா? In this, we are not being kind to others. We are just finding a way to show off ourselves. ரெண்டாவது காரியம், பழைய துணி அல்லது பழைய பொருட்களை தானமா கொடுக்கிறது. ஆமா, இந்த பழைய பொருள் பழைய துணியெல்லாம் தானம் தர்மம் லிஸ்ட்ல எப்ப வந்துச்சு? நாம போடாத பழைய துணிய இல்லாதவனுக்கு கொடுக்கிறது தானம் தர்மம்னா, அதே மாதிரி பழைய பொருளை உங்களுக்கு ஒருத்தன் கொடுத்தா வாங்கிப்பீங்களா? சொல்லுங்க. முடியாதுல்ல. நமக்கு ஒருத்தர் பழைய பொருளை தந்தா அது இன்சல்ட். ஆனா நாம மத்தவனுக்கு கொடுத்தா அது இரக்கம், தர்மம், தானம். அப்படிதானே? என்ன தர்மங்க இது? நாங்க என்ன கிழிஞ்ச துணியவா கொடுக்குறோம்? நல்லா இருக்க பழச தானே கொடுக்குறோம். அதுல என்ன தப்பு? இருங்க இருங்க, பழசு பழசு தானே, அதை மறந்துட்டோம் பாத்தீங்களா? ஏங்க, நீங்க பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வாங்கின துணியையோ அல்லது லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கின பொருட்களையோ பழசாகி குட் கண்டிஷன்ல இருக்கும்போது கொடுங்க பாப்போம், தர்மம் பண்ணுங்க பாப்போம். அது எப்படி முடியும்? ஆல்ட்ரேஷன் பண்ணியோ அல்லது ரிப்பேர் பண்ணியோ திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவோமே தவிர அதை அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டோம். ஆனா குப்பையில போட போறத தர்மம்ன்ற பேர்ல இல்லாதவனுக்கு கொடுக்குறோம். அவனும் உங்களை போல மனுஷன் தானே. உங்க குப்பைய போடுறதுக்கு குப்பை தட்டியா அவன்? தேவனால் படைக்கப்பட்ட மனுஷனை ஒரு மனுஷனா கூட மதிக்க முடியாம போயிடுச்சு நம்மளால, இல்ல? இல்லாதவனுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சா அது அவனுக்கு பெருசு தானே, பழசா இருந்தா என்ன அப்படின்னு சொல்ற உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஆமாங்க, இல்லாதவனுக்கு எது கிடைச்சாலும் பெருசு தான். ஆனா நாம கொடுக்கிற அந்த பழைய பொருள் தன்னோட மதிப்பை இழந்துருச்சு. தொடர்ந்து பல நாள் யூஸ் பண்ற குவாலிட்டியில அது இல்லைன்னு நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் அவன் யூஸ் பண்ணுனா என்ன, யூஸ் பண்ணாட்டி என்னன்னு தூக்கி கொடுக்கறது தான் ஹியூமனிட்டியா? உங்க ஹியூமனிட்டியோட டெஃபினிஷன் எனக்கு புரியலைங்க, நிஜமாவே புரியலை. இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு தேவனாகிய கர்த்தர் சொல்றார், சகலத்தையும் படைச்ச தேவனுக்கு பழசத்தான் கொடுப்பீங்களா? பழசத்தான் எனக்கும் உங்களுக்கும் தேவன் கொடுத்தாரா? இல்லையே. பேசிக் கர்டசி கூட இல்லாம போயிடுச்சு பாருங்க நமக்கு. எத்தனை வாட்டி பைபிள் வாசிச்சு என்ன யூஸ்? தேவன் நமக்கு செய்தது போலவே நாமளும் சக மனுஷனுக்கு செய்யணும்னு நினைக்கிறது தான் ரியல் Humanity. மூணாவது காரியம், நான் நல்லவன், நான் எல்லாருக்கும் நல்லது செய்திருக்கேன், இல்லாதவனுக்கு எவ்வளோ செய்திருக்கேன் தெரியுமா? நான் அந்த சர்ச்சுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன் தெரியுமா? இந்த சர்ச்சுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன் தெரியுமா? அந்த ஹோமுக்கு பாதி உதவி நான் தான் செய்கிறேன், இந்த ஹோமுக்கு எல்லா உதவியும் நான் தான் செய்கிறேன், எத்தனை பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன் தெரியுமா? இப்படி பெருமை பேசுறது தப்புன்னு சொன்னா நம்மள நிறைய பேருக்கு புரியிறதே இல்லை. We are nothing before God, so we have nothing to boast about. தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஃப்ரீயா கொடுத்தத இன்னொருத்தருக்கு கொடுக்கிறோம், அவ்வளோதான். இதுல என்ன பெருமைப்பட இருக்கு? அவரிடத்திலிருந்து சகலத்தையும் பெற்றுக்கொண்ட நாம பிறனுக்கு கொடுத்த எதுவும் நமக்கு சொந்தமானது இல்லை, அது தேவனுடையது. உதவி செய்ததுக்கு பெருமைப்பட்டா அது உதவி இல்லைங்க. It's called proudness and publicity. தர்மம் தர்மமாகவே இருக்கட்டும், சுயலாபம் தேடாத ப்ளீஸ். தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை, ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனும் எளியவனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இனியாவது தேவனுடைய கட்டளைய சரியா பின்பற்றுவீங்கன்னு நம்புறேன். கர்த்தர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அடுத்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.